கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மகர ராசிக்கு உண்டான கேரக்டரிஸ்டிக்ஸ், அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு பிரத்யேகமான ஏஞ்சல் நம்பர்களையும் பார்க்க போகிறோம். மகர ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு 10வது ராசியாக வருது. இந்த ராசியில் உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்கள் இன்க்ளூட் ஆகுது. இந்த ராசியில் செவ்வாய் உச்சமடைகிறாரு. சனி வந்து இந்த ராசியோட அதிபதியாக வர்றாங்க. இந்த சனி ராசி அதிபதியாக வர்றது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு உண்மையான உழைப்பு, நேர்மை இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க இன்பார்ன் கேரக்டர்ஸில் இன்க்ளூட் ஆகிடும். இவங்களால அந்த நேர்மையும் உழைப்பையும் தாண்டி வேற எந்த அதிலேருந்து மாறுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் இவங்களுக்கு. இவங்களுக்கு ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நல்ல ஒரு காமன் கம்போஸ்டான பீப்புள் இவங்க. இவங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்பார்வைக்கு தெரியலனாலும் ரொம்ப கண்ட்ரோல்டாக அவங்களோட வேலையை பர்ஃபெக்டாக அந்தந்த டைமுக்கு அந்தந்த விஷயங்களை கரெக்டாக செய்யக்கூடிய பீப்புள் இவங்க. இதை வந்து அவங்க சைல்ட்ஹுட்லேருந்தே பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்தே இந்த பழக்கங்கள் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்கு தனித்துவமாக தெரிய செய்யும். ரொம்ப மென்மையான அதே சமயம் நல்ல வில் பவரும் இருக்கக்கூடிய ராசினர் இவங்க. இவங்கக்கிட்ட இருக்க விடாமுயற்சியும் அந்த வில் பவரும் வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஆனால் பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனாக ரொம்ப மென்மையாக 80% பீப்புள் அந்த மாதிரி தான் இருக்காங்க இந்த மகர ராசியில். அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்குள்ளேயா இவ்வளோ ஸ்ட்ராங் will power அப்படின்ற மாதிரி அதை பின்னாடி அவங்கள தெரிய வரப்போ தான் அந்த அளவுக்கு நம்மளுக்கு யோசிக்க தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப டெடிக்கேட்டடாகவும் ரொம்ப வில் பவராகவும் அந்த மாதிரியான பீப்புளாக இருக்கிறாங்க இவங்க. இவங்களோட கேரக்டரிஸ்டிக் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் வெளியில் பார்க்குறக்க ரொம்பவே ஒரு சாஃப்ட் பர்சனாக இவங்களோட வெளி தோற்றம் காணப்படும். இவங்களோட வெளி தோற்றமும் சரி இல்லை மனசும் சரி மற்றவங்கள ரொம்ப அதிக அளவில் அட்ராக்ட் பண்ணும். மற்ற ராசியினரை காட்டிலும் இந்த ராசியினர் வந்து அவங்கள சுற்றி எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப எளிதில் மற்றவங்கள வந்து வசீகரம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த ராசியினருக்கு இருக்குது. அது அவங்களோட கேரக்டர் மூலமாகவும் இருக்கும், அவங்களோட தோற்றம் மூலமாகவும் இருக்கும். இது ரெண்டுமே அவங்களுக்கு வந்து மற்றவங்களை அதிக அளவு இருக்கக்கூடிய ஆற்றல் அந்த மாதிரி கொண்டதான ஒரு ஆறாவே அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்கும். இவங்க மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட பழகுறதுல இவங்க ரொம்ப இனிமையான ஒரு கேரக்டர் கொண்டு இருக்காங்க. இவங்க வந்து மற்றவங்களோட ஆர்கியூ பண்ணுறதோ இல்லை ஏதாவது ஒரு பிடிக்காத விஷயம், ஒரு கேரக்டர் ஒரு விஷயம் மற்றவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள வெறுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், நம்மளால முடிஞ்சால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைன்னா நம்ம தள்ளி நின்றுவோம், அந்த மாதிரியான ரொம்ப சாஃப்டாக அதை ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால இவங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டைரக்ட் எதிரிகள் அப்படின்னு ரொம்ப இருக்கிறது ரொம்ப குறைவாகவே இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய பீப்புளாக தான் இருப்பாங்க இவங்க. இந்த மகர ராசினருக்கு வந்து சோஷியல் லைஃப் அப்படிங்கிறதுல வந்து அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய பீப்புளாக இருக்கிறதுனால நிறைய பேரோட பழகுற வாய்ப்பையும் ஏற்படுத்திக்குவாங்க. அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகளை இவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது மூலமாக அந்த சோஷியல் லைஃப்பை ரொம்ப முழுமையாக இவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த லைஃப் இல்லாமல் இவங்களால இருக்கவே முடியாது. அதுக்காக நிறைய தியாகங்கள் செய்யவும் தயாராக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை ஃபேமிலிக்கோ பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது எதிர்பார்க்குறாங்க, இல்லை இவங்களுக்கு குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு ஜாஸ்தி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி தான். ஓகே, அவங்க நல்லா இருந்துட்டு போட்டோம், அவங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துட்டு போட்டோம், அந்த மாதிரியான ஒரு பக்கம் வந்து சின்ன வயசுலேயே கூட இருக்கும். இது பெரியவங்களுக்கு கூட மற்ற ராசினுக்கு இருக்குமான்னு தெரியாது. கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு மெச்சூர்டும், அவங்களுக்கு விட்டு கொடுத்தா என்ன இப்போ தப்பு, நம்ம கொஞ்சம் குறைச்சிக்குவோம் அப்படின்ற மாதிரியான அந்த மென்டாலிட்டிலாம் இந்த மகர ராசினருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். மற்றவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்க்குறதுக்கு இவங்களுக்கு இன்னும் ஹாப்பி ஆகிடும். அதனால இவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவே அதை செய்வாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படி செய்ய சொல்கிறாங்களே, இவங்களுக்காக நம்ம இதை செய்யணுமே, இதை இழக்கிறோமே அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாகவே ரொம்ப ஒரு தன்மையாகவே அதை வந்து செஞ்சுட்டு போவாங்க. இது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே ஆகட்டும் இல்லை ஃபேமிலி சர்க்கிளே ஆகட்டும் ஒரு பெரிய நல்ல பேரை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க மேலே ஒரு நல்ல ஒரு பாண்டிங் கிரியேட் ஆகுறதுக்கும் இந்த ஒரு விஷயந்தான் ரொம்ப காரணமாக இருக்கும். நல்ல sincere, hard working, workaholic people இவங்க. அதனால இவங்க என்ன வேலையில் இருந்தாலும் சரி அதில் நிறைய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆனாலும் இவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கூட இவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற தாட் இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பயாவது சான்ஸ் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ்லையாவது இவங்க இறங்கிடுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு டைம் பீரியடுக்காவது அந்த பிஸ்னஸை செஞ்சு பார்க்குறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு தவிர்க்கவே முடியாது. இது நிறைய மகர ராசினருக்கு இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சின்ன பிஸ்னஸாக செஞ்சுட்டு இது வந்து ஒரு 3 வருஷம் செஞ்சேன், ஒரு 5 இயர்ஸ் செஞ்சேன், அதுக்கப்புறம் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து அந்த அர்ஜ் வந்து அவங்களுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணி நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விருப்பம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த விருப்பம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசினருக்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒரு வருமானத்தோட அவங்க திருப்தியாகவே மாட்டாங்க. அவங்களோட ராசியுமே சொல்கிற கிரக நிலைகளுமே அவங்களுக்கு வந்து நிறைய சோர்ஸ்லேருந்து இன்கம் வர மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதனால அவங்களோட தாட்டும் அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் எங்கே கிடைச்சாலும் அதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு பிஸ்னஸாக அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஆல்ரெடி சோஷியலில் ஒரு பெரிய சர்க்கிள் இருக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் கேங், ஃபேமிலி சர்க்கிள் அப்படிலாம் இருக்கிறதுனாலேயே நிறைய கான்டாக்ட்ஸ், நிறைய லிங்க்ஸ் இருக்கிறதுனாலேயே இவங்களுக்கு வந்து அந்த விஷயங்களை சாத்தியப்படுத்தக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். இவங்க நினைச்சதை வந்து உடனடியாக சாத்தியமாக்கக்கூடிய ஒரு சான்ஸும் இவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த பிஸ்னஸ் பண்ணாத மகர ராசினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு எல்லா ஃபீல்ட்லேயுமே இவங்களுக்கு ஆளுங்க இருப்பாங்க. அடித்தட்டுலேருந்து ஹையர் அஃபீஷியல்ஸ் வரைக்கும் இவங்களுக்கு வந்து நண்பர்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் ஒவ்வொரு ஃபீல்டுக்கும் தகுந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க இல்லையா சில பேர், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகரத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி பீப்புள் வந்து என்னதான் அவங்களுக்கு வந்து உண்மையாக நேர்மையாக இருந்தாலுமே கூட அவங்க இந்த ஏதாவது ஒரு பிஸ்னஸ் டீலிங்ஸ் பண்ணக்கூடிய நேரம் வருது அப்படின்னாலும், இல்லை ஒரு முக்கியமான தருணத்துக்காக ஒரு பொய் சொல்லணும், இப்படி பண்ணால் தான் இந்த மாதிரி நெளிவு சுழிவாக போனால் தான் அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் அட்டைன் பண்ண முடியும் அப்படின்ற டைம் வரப்ப கண்டிப்பாக அதை துணிஞ்சு அந்த விஷயத்த செஞ்சுருவாங்க. அதன் மூலமாக பாதகம் வருதா வரலையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் ஒரு கட்ஸ் வந்துடும் அந்த டைமுக்கு, இதை பண்ணாதான் நான் அந்த சக்ஸஸ் அட்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் துணிஞ்சு ஒரு அது யாருக்கும் பாதகம் இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறேன், இந்த பொய் சொல்லியோ இல்லை ஏதோ ஒரு சைடு மாதிரி பண்ணுறதோ அந்த மாதிரி வேலைகளை செஞ்சு இவங்க அந்த விஷயத்த காரியம் சாதிக்கிறதுல கொஞ்சம் பயப்படவே மாட்டாங்க. கட்ஸாக முடிவெடுத்து அந்த மாதிரி விஷயங்களை இவங்க செய்யக்கூடிய பீப்புள் தான். வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் அவங்க ஓனாக தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதில் வந்து இவங்க அவங்க கை ஓங்கி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க அந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, இல்லை அந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிகள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப லாவகமாக வரும். நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதை இவங்களோட ஹையர் அஃபீஷியல்கிட்ட எப்படி பேசணும், எப்படி அவங்கள டீல் பண்ணணும், அவங்கள எப்படி ஹாப்பி பண்ணணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இவங்க இவங்களோட வேலையை இவங்களோட சபார்டினேட்ஸ் கிட்ட எப்படி கொடுத்து அந்த வேலையை லாவகமாக வாங்கணும் அப்படிங்கிறதும் அழகாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நல்ல நெளிவு சுழிவோட ஒரு பிஸ்னஸை பண்ணியோ இல்லை ஒரு ஜாபை பண்ணியோ அந்த இடத்துல நல்ல ஒரு தலைமை பொறுப்புக்கு போயிடுவாங்க இவங்க. அதனால இவங்க வேலை இருந்தாலும் சரி, பிஸ்னஸில் இருந்தாலும் சரி, இவங்க கை கொஞ்சம் ஓங்கி இருக்கும் அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. இந்த மகர ராசினர் வந்து அவங்க மைண்டில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. அவங்களுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்க விஷயங்களை வந்து அவங்க வெளிப்படுத்திக்கவே மாட்டாங்க. யாராலையும் அதை அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கவும் முடியாது. ஆனால் அதில் வந்து எந்த தப்புமே இருக்காது. அவங்களோட ஒர்க்கை அதை அனலைஸ் பண்ணி அதை எப்படி சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் அவங்களுக்கு ஓடிட்டு இருக்கும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒன்றுமே பண்ணல, சும்மாவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டை கிரியேட் பண்ணாலுமே அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உண்டான வேலையில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துக்குவாங்க. இது வந்து ஒரு சின்ன பிட் சுயநலம்னே சொல்லலாம். எவ்வளோ ஜாலியாக இருந்தாலும் சொசைட்டியில் அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் அதை மிஸ் பண்ணிவிட்டு அந்த ஜாலி டைமில் நம்ம ஒர்க்கையோ இல்லை வேறு ஏதாவது செய்ய வேண்டிய முக்கியமான வேலையோ மிஸ் பண்ணிடுவாங்க இல்லையா? இவங்கக்கிட்ட அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாலும் இவங்களோட ஒர்க்கில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய பீப்புள். இதில் குழந்தைங்களே இருந்தே பார்த்தீங்கன்னா கூட சில பிள்ளைங்க வந்து அந்த டேர்ம் ஃபுல்லாக ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. டெய்லி புக் எடுத்து வச்சு படிக்கிறது, ஒழுங்காக ஹோம்ஒர்க் பண்ண அந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லைன்னா கூட எக்ஸாம் டைமுக்கு முதல் நாள் புக்கை ஓப்பன் பண்ணி வச்சு நல்ல மார்க் எடுக்கக்கூடிய பீப்புள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசினர் தான் இருப்பாங்க. அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் போடக்கூடிய எஃபர்ட் வந்து கண்டிப்பாக ஒரு 70-80% அளவுக்கு அவங்களுக்கு ரிசல்ட் தரக்கூடிய அளவுக்கு நல்ல நாலேஜபிள் பீப்புளும் கூட. ஆனால் வந்து இவங்க எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் அதுக்கு மெனக்கடுறாங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வெளியே தெரியவே தெரியாது. உழைப்புக்கு அஞ்சாத இந்த பீப்புள் வந்து அவங்களுக்கு சொத்துக்கள் அமையிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிது அப்படின்னாலும் இது வந்து வாழ்க்கையில் பிற்பகுதியில் தான் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் அதிகப்படியாக இருக்குது. என்னதான் அவங்க உழைப்பு போட்டாலுமே வந்து அவங்களோட ஒரு ஸ்திரமான சொத்துக்கள் அமையிறது அப்படிங்கிறது வந்து இவங்க வாழ்க்கையில் ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே தான் இவங்களுக்கு வந்து இவங்க நினைக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போ தான் வந்து ப்ராப்பராக அமையும். அதுக்கு முன்னாடி அமைஞ்சா கூட அந்த அளவுக்கு அவங்களுக்கு திருப்திகரமாகவும் இருக்காது.
அவங்க நினைக்கிற ஒரு ஸ்டேட்டஸ் இருக்காது. இந்த ஒரு ஆஃப்டர் 30க்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா அவங்க அது வரைக்கும் போட்டு வச்ச எல்லா எஃபர்ட்டுமே சேர்ந்து அவங்க நினச்ச மாதிரியான ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு அவங்களுக்கு கொண்டு போய் விடும். இவங்க வந்து இந்த அளவுக்கு ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அவங்க பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரும் தன்னை வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களுக்கு தன்மானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியம். அந்த ஒரு விஷயம் எங்கேயாவது பாதிக்கப்படுது, ஒரு சின்ன அளவில் பாதிக்கப்படுது அப்படின்னா கூட அந்த இடத்துலேருந்து உடனே நவுந்துருவாங்க. அவங்களால அதை வந்து ஃபேஸ் பண்ணவும் முடியாது, பொறுத்துக்கவும் முடியாது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அவங்க தன்மானத்தில் ஏதாவது ஒரு குறை வருது அப்படின்னா அதை அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இவங்களுக்கு அஷ்டமாதிபதி உச்சம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு காசு பணத்துக்கு எப்பயுமே குறைவு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பயணம் செய்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கும். நிறைய புது புது இடங்களை பார்க்குறது, இல்லை ட்ரெக்கிங் மாதிரியான விஷயங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, இந்த மாதிரியான ஹேபிட்ஸ்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து ஒரு கண்டினியூஸாகவே செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு 3 months work பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரேக்லாம் அவங்களுக்கு தேவைப்படும். போயிட்டு வந்தால் தான் அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டில் தான் அடுத்த ஒரு 3 months இவங்க ஓட முடியும். அந்த அளவுக்கு சில பேர் 1 year once பண்ணுற விஷயங்கள்லாம் கூட இவங்களுக்கு அடிக்கடி தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு அவுட்டிங் போகிறது, ஒரு பயணம் பண்ணுறது அப்படின்லாம் வந்து இவங்களோட மெயின் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி அந்த பயணம் அப்படின்னே வச்சுக்கலாமே. பயணம் பண்ணுறதும் இந்த சோஷியல் லைஃப் அப்படிங்கிறதுமே வந்து இவங்களுக்கு பெரிய அளவில் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதனால இதை வந்து இவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க ஒவ்வொரு டைமும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிட்டாங்க, ஒரு நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த ப்ராஜெக்டை முடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு டைம் பீரியடில் கண்டிப்பாக இமீடியட்டாக ஒரு பிரேக் எடுத்து ஒரு பயணம் போகக்கூடிய பீப்புள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசினர் தான். சந்திரன் நட்சத்திரம் இவங்களுக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து சின்ன மனக்குழப்பத்தை இவங்களுக்கு ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கொஞ்சம் குழப்பமாகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்குள்ளேயே குழம்பிப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது. ரெண்டாம் இடமா சனி வர்றது, சனி அதிபதி வர்றது அப்படிங்கிறதும் கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வரும். இப்போ இந்த ராசியில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பல் சம்பந்தமாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க. நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் ரூட் கனால் பண்ணுற மாதிரியோ இல்லை பல்லுக்கு கிளிப் போடுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் நடந்திருக்கும். இதை ஒரு தடவையாவது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத மகர ராசினரே இருக்க முடியாது. மூணாம் இடம் சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே சொல்ல மாதிரி நல்ல புகழுக்கும் பெயருக்கும் சொந்தக்காரர் ஆகிடுவாங்க. நல்ல பணபலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்பயுமே இவங்க லைஃப்ல நிறைஞ்சிருக்கும். ஆனாலும் இது என்ன டினோட் பண்ணுது இந்த மூணாம் இடம் சுக்கிரன் அப்படின்னா இது எல்லாமே வந்து அவங்களோட சுய முயற்சியில தான் பண்ணுவாங்க. எந்த ஒரு ஹெல்ப்பும் இல்லாம அவங்களே யோசிச்சு இப்படி பண்ணா சரியா வரும், இப்படி பண்ணா சரியா வரும், ஒவ்வொரு விஷயத்துலையும் அடிபட்டு அடிபட்டு அடுத்த தடவை அதெல்லாம் அந்த மைனஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு அவங்களா தான் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் முன்னோக்கி எடுத்து வச்சு அதில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஸோ சுய முயற்சியில தான் இவங்க வந்து முன்னுக்கு வருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த மூணாம் இடம் இவங்களுக்கு காட்டுது. இவங்க வீடுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சென்டர் ஆஃப் the சிட்டியில், ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அந்த மாதிரி இடத்துல தான் இவங்களுக்கு வீடு அமையக்கூடிய வாய்ப்பு வரும். இவங்களுக்கு நாலாம் இடம் சனி நீசம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வீடு கட்டுறதுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படி இல்லை தடங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை சந்திச்சு தான் இருப்பாங்க இவங்க. இந்த மகர ராசினருக்கு காதல் மற்றும் திருமணம் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ராசிக்கு ஏழாவது ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சந்திரன் உச்சமாறுது.
இவங்க வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க முடிவு எடுக்கிறதே கூட பார்த்தீங்கன்னா ஒரு நிதானத்தை கடைபிடிப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஸ்லோவாக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்திரன்கிறனால இவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு பெரிய முடிவுகள் எடுக்கிறதுனா கூட அதை சட்டு சட்டுன்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு பார்ட்னர் தான் இவங்களுக்கு அமைவாங்க. இவங்களுக்கு வந்து இந்த மகர ராசினருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட பார்ட்னர் தான் உலகமே. அந்த அளவுக்கு அவங்களுக்காக எல்லாமே செய்வாங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட பார்ட்னர் தான். அந்த அளவுக்கு இவங்க அவங்கள முழு மனதார நேசித்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கன்ஃபார்மாக இவங்க செஞ்சுடுவாங்க. மகரத்தில் இருக்க நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. ஒரு கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் இல்லாமல் முகம் சுளிக்காமல் எல்லா வேலையும் செய்யக்கூடிய பீப்புள் யார், டோட்டல் ஹவுஸையும் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். இவங்க இன்கேஸ் ஒர்க்கிங்கில் இருந்தாலும் கூட ஒர்க்கையும் பார்த்துட்டு இவங்க வீட்டையும் அழகாக ஹேண்டில் பண்ணி அவங்க இருக்கிற இடத்துல ஒரு கொடி நாட்டிட்டு இருக்கக்கூடிய பீப்புள் அப்படின்னே சொல்லலாம். இவங்க ஒர்க்குக்கு அஞ்சாதவங்க அப்படிங்கிறத வந்து எல்லா இடத்துலையும் இவங்க வந்து அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ்க்கு போனாலுமே வந்து இவங்களுக்கு எல்லார் கூடயும் பழகுறது அப்படிங்கிறது வந்து தவிர்க்கவே முடியாது. இந்த ஸ்டேட்டஸில் தான் பழகுவேன், இந்த மாதிரி எளியவங்கள்ட்ட பழக மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுக்கவே மாட்டாங்க. எல்லா பீப்புள் கூடயும் ரொம்ப புவர் பீப்புள்லேருந்து எல்லார்கிட்டையுமே அவங்க வந்து வித்தியாசம் பார்க்காம பழகக்கூடிய ஆட்கள். ஏன்னா இவங்களுக்கு மக்கள் விரும்புவாங்க, இவங்களும் விரும்புவாங்க, மக்களும் இவங்களை விரும்புவாங்க. அதனால இவங்களுக்கு அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேஷனே இல்லாமல் எல்லார்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகக்கூடிய பீப்புள் இவங்க. இவங்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் வச்சிருக்கிறது, இல்லை சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரியான விஷயங்கள், இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி, இல்லை வேர்ல்டு வைட் ட்ரேட் பண்ணுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அதை வேர்ல்டு வைட் ட்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். இவங்க வந்து தவிர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும், என்ன பண்ணால் அது சக்ஸஸ் வரும் அப்படிங்கிறது. மற்றவங்கள்ட்ட ஒப்பீனியன் கேட்டு இந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க போனாங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு ஃபெயிலியரில் தான் வரும். அதனால அதுவும் இல்லாமல் பல பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அதோட பர்பஸை வந்து ஸ்பாயில் தான் பண்ணும். அதனால இவங்க இவங்க நாலேஜ் படியே ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறாங்க, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக சக்ஸஸ் வரும். இன்னொரு விஷயம் இவங்க கவனிக்க வேண்டியது அப்படின்னா சில ரொம்ப தைரியமாக சில முடிவுகளை எடுத்து வச்சுருவாங்க. அது வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் இவங்க கவனித்து இதனால வரக்கூடிய நஷ்டங்கள் என்னவா இருக்கும், அதை நம்மளால ஃபேஸ் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இவங்க யோசிச்சுட்டு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு எப்பயுமே வெற்றி தான் இருக்கும். இந்த ராசினர் மகர ராசினருக்கு உண்டான பிரத்யேகமான ஏஞ்சல் நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 888 அப்படின்ற நம்பர்கள் தான். இந்த 888 அப்படின்ற நம்பர்களை இவங்க அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிறது மூலமும் அடிக்கடி பார்க்கறது, அது கூட கனெக்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்ய செய்ய இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அவங்க கர்மானால இவங்களுக்கு தடையாக இருக்குதோ, பிளாக்கேஜஸாக இருக்கோ, அது எல்லாமே வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். இவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து இந்த மாதிரி பிளாக்கேஜஸ்லாம் இல்லாமல் உடனடியாக அவங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸை பார்க்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் வர ஆரம்பிக்கும். ஸோ இவங்க இந்த மகர ராசினராக இருந்தாங்கன்னா 888 அப்படின்ற நம்பரை எப்பயுமே அவங்க கூட வச்சுக்கணும். அடிக்கடி பார்த்துட்டும் வரதன் மூலமாக அந்த மாதிரி நல்ல வெற்றிகளும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்களும் மகர ராசினராக இருந்தால் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.